வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு வாக்குகளை குறிவைத்து யாழ்ப்பாணம் செல்கிறார் சஜித் பிரேமதாச. தமிழரசுக் கட்சியின் ஆதரவு குறித்த சஜித் தரப்பு கருத்தை நிராகரித்த சுமந்திரன். ஸ்ரீதரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உட்பட tamil அரசியல் தலைவர்கள் மோடிக்கு வாழ்த்து. ரணில் உட்பட்ட தலைவர்களின் பங்கேற்புக்காக மோடியின் பதவியேற்பு பின்னகர்த்தப்பட்டதாக தகவல். இலங்கையில் மாலத்தீவு மூதாளர்களை நிரந்தர வதிவிட உரிமையுடன் குடியேற்ற திட்டம். மாலத்தீவு அமைச்சரின் கொழும்பு பயணத்துடன் வெளிப்பட்ட தகவல். ஸ்ரீலங்காவின் மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம். மின் கட்டணங்களில் எதேச்சதிகாரம் வருமென எதிர்க்கட்சிகள் கண்டனம். திமுக சதியால் விஜய பிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டதாக பிரேமலதா குற்றச்சாட்டு. நீதிமன்றம் உத்தரவில் மட்டும் மறுவாக்கு எண்ணிக்கை என்கிறார் தமிழக தேர்தல் அதிகாரி. பிரான்சில் நோர்மண்டி தரையிறக்கத்தின் எண்பதாம் ஆண்டு நிகழ்வுகள். ஜோ பைடன், மன்னர் சார்ல்ஸ் உள்ளிட்ட தலைவர்கள் நேரடி பிரசன்னம்.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தென்னிலங்கை அரசியல் கட்சிகள் வடக்கினை நோக்கி தமது பயணங்களை முன்னெடுக்க உள்ளனர். கடந்த மாத இறுதியில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருந்த பின்னணியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வடக்கிற்கான பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து நாட்கள் பயணமாக யாழ்ப்பாணத்தை சென்றடையும் சஜித் பிரேமதாச கட்சியின் யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதிகளுக்கும் பயணம் செய்ய உள்ளார்.
இலங்கையில் தேர்தல் அண்மிக்கும் நிலையில் பிரதான வேட்பாளர்கள் வடக்கிற்கான தமது பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் அண்மையில் வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்டு தமது பரப்புரைகளை மேற்கொண்டுள்ள சமகாலத்தில் சஜித் பிரேமதாசவும் தற்போது வடக்கிற்கான பயணத்தை அறிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளரும் பிரதி செயலாளருமான உமாச்சந்திர பிரகாஷ் தெரிவித்தார். சஜித் பிரேமதாச எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சி பாரதி வித்தியாலயம், யாழ் வைத்தீஸ்வரா கல்லூரி, யாழ் சென்ட் பெனடிக்ட் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்கி வைக்கவுள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை பருத்தித்துறை மற்றும் உடுப்பிட்டி தொகுதிகளுக்கு சென்று கொற்றாவத்தை அமெரிக்க மிஷன் tamil கலவன் பாடசாலை, உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி ஆகிய பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்கி வைக்கவுள்ளார். அன்றைய தினம் அளவெட்டி அருணோதயா கல்லூரிக்கும் ஸ்மார்ட் வகுப்பறையை அன்பளிப்பு செய்யவுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஊர்காவற்றுறை தொகுதிக்கும் எதிர்வரும் புதன்கிழமை கோப்பாய் தொகுதிக்கும் பயணம் செய்து தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறையை அன்பளிப்பு செய்யவுள்ளார். எதிர்வரும் வியாழக்கிழமை சாவகச்சேரி தொகுதிக்கு செல்ல திட்டமிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன மற்றும் கட்சியின் பிரதி செயலாளர் உமாச்சந்திர பிரகாஷ் ஆகியோருடன் இணைந்து யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியில் பல சமூக அரசியல் செயற்பாடுகளையும் எதிர்க்கட்சித் தலைவர் முன்னெடுக்க உள்ளார். அதே நேரம் வடக்கு பயணத்தின் போது அரசியல் தலைவர்கள், புத்திஜீவிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலரை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்தும் வடக்கு கிழக்கில் tamil மக்களின் காணிகள் விடுவிக்கப்படாமல் உள்ளமை தொடர்பில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் tamil மக்களின் விவசாய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். வடக்கிற்கான பயணத்தை மேற்கொள்ள உள்ள நிலையில் சஜித் பிரேமதாச இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.
දැන් ගිය පාර විවාදේ මම
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் அந்த பிரதேசங்களில் வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை பேணுவதற்கான காணி பயன்பாட்டு பிரச்சினை இன்னமும் தீர்க்கப்படாத பிரச்சனையாகவே உள்ளது. குடியிருப்புகளை சுற்றியுள்ள பெரும்பாலான இடங்கள் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக வர்த்தமானி வெளியிடப்பட்டிருத்தல் இதற்கு காரணமாகும். அவ்வாறே மக்களுக்கான காணிகளை விடுவிப்பதில் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளிலும் பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நில அளவீட்டு வரைபடத்தின்படி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி மற்றும் எஞ்சிய காடுகள் விடுவிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் விடுவிப்பதற்கு அடையாளம் காணப்பட்டுள்ள அல்லது பிரதேச செயலாளர்களினால் விடுவிக்க கோரப்பட்டுள்ள காணியின் அளவு என்ன? அரசாங்கம் வழங்கிய இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் திகதியை அறிய விரும்புகிறேன். விவசாயிகள் பாரம்பரியமாக விவசாயத்தை மேற்கொண்டு வரும் விளை நிலங்களை பாதுகாக்கவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வனவளத்தை போன்று விவசாயமும் பாதுகாக்கப்பட வேண்டும். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் தனது அரசியல் அலுவலகத்தை இன்று திறந்து வைத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட உள்ளதாக கூறப்படும் நிலையில் புதிய அலுவலகத்தினூடாக அரசியல் பணிகளை ஆரம்பிக்க உள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனித்து போட்டியிடுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் தனது அரசியல் அலுவலகத்தை இன்று திறந்து வைத்துள்ளார். புதிய அலுவலகம் Colombo sir N S D Silva மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் இந்த அலுவலகத்தின் ஊடாக மேற்கொள்ளப்படவுள்ளன. நரகேன்பிட்டி அபயராம விகாராதிபதி முருத்தெட்டுவே ஆனந்த தேரர், கொள்ளுப்பட்டி வாழுகாராம மகா விகாரை உட்பட ஐந்து மகா விகாரைகளின் விகாராதிபதிகள் உள்ளிட்ட மகா சங்கத்தினர் பிரித்து பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கியதுடன் ஏனைய சமய தலைவர்களும் சமய வழிபாடுகளை நடத்தி ஆசீர்வாதங்களை வழங்கியுள்ளனர். ஜனாதிபதியின் அரசியல் அலுவலகத்தை நிறுவுவதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தனவின் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது.
இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் tamil அரசியல் தலைவர்கள் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஈழத்தமிழர்களுக்கும் இந்திய தேசத்திற்கும் இடையே இழையோடி இருக்கும் உறவின் கனதியை உயிர்ப்பிக்க வேண்டிய காலக்கடமை நரேந்திர மோடியிடம் உள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களுக்கென அர்த்தமுள்ளதும் அடிபணியாததுமான சமஷ்டி முறையிலான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுத் தருவதில் இந்தியா பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்பதே தமிழினத்தின் நீண்டகால எதிர்பார்ப்பு என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இந்தியாவின் அரசனையும் அழுத்தமுமின்றி இலங்கை தீவில் tamil மக்கள் தமக்குரியதான உரிமைகளுடன் வாழும் வாய்ப்பை பெற முடியாது என நம்புவதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். போருக்கு பின்னர் இன மத அடக்குமுறைகளுக்கு ஆளாகியிருக்கும் மக்களின் ஆட்சி உரிமை மற்றும் அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளிட்ட tamil தேசிய தரப்புகளால் முன்னெடுக்கப்படும் முயற்சிகளில் இந்திய மத்திய அரசு தனது முதன்மையான பணிகளை ஆற்ற முன்வர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் ஈழத்தமிழர்களின் பிரச்சினையை தீர்க்க இந்தியா முன்வர வேண்டும் என இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தனது வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையினுடைய தேசிய இன பிரச்சனை என்பது இன்னும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஏற்கனவே இலங்கைக்கு பல முறை விஜயம் செய்திருக்கிறார், யாழ்ப்பாணத்துக்கும் வந்திருக்கின்றார். ஈழத்தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக உணர்ந்தவர். அதே போல இன்று இருக்கக்கூடிய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெயசங்கர் அவர்களும் இலங்கை tamil மக்களுடைய பிரச்சனையை முழுமையாக உணர்ந்தவர்கள். ஆகவே இந்து சமுத்திர பிராந்தியத்தில் ஒரு அமைதியான சூழல் ஏற்பட வேண்டும். எதிர்காலத்தில் இந்து சமுத்திர பிராந்தியம் என்பது ஒரு சமாதான பிராந்தியமாக, அமைதியான பிராந்தியமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புவோமாயின் நிச்சயமாக ஈழத்தமிழ் மக்களது பிரச்சனை என்பதும் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் tamil மக்களுடைய தேசிய இன பிரச்சனை என்பது மிக நீண்ட காலமாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இப்பொழுது ஒரு பெரும்பான்மை மக்களினுடைய ஆசீர்வாதத்துடன் திரு மோடி அவர்கள் இந்த பாரத பிரதமராக பதவியேற்கக்கூடிய சூழ்நிலையில் tamil இலங்கை tamil மக்களை பொறுத்தவரையில் நாங்கள் அவர்களுடன் கேட்கக்கூடியது ஏற்கனவே யுத்தத்துக்கு பிற்பாடு இலங்கை tamil மக்களுக்கு வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு மிக பெருமளவில் இந்திய அரசாங்கம் உதவிகளை செய்து வருகின்றது. ஆயிரக்கணக்கான வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது, பாடசாலைகள் திருத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது, புகையிரத வீதிகள் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. அதே போன்று பல புதிய புதிய விடயங்களை இந்த யாழ்ப்பாணத்தில் பதிமூன்று மாடியில் ஒரு ஒரு முக்கியமான கலாச்சார நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. இவையாவும் இந்தியா tamil மக்களுக்கு நன்கொடையாக நிறைய விடயங்களை வழங்கி இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் மிக நீண்ட காலமாக tamil மக்களுடைய தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் புதிய அரசாங்கத்தை வாழ்த்தி வரவேற்கும் tamil மக்களாகிய நாங்கள் முக்கியமாக tamil மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு காத்திரமான பங்களிப்பை வழங்க வேண்டும். அடுத்து வருகிற திரு மோடி அவர்களுடைய அந்த காலகட்டத்திற்குள் இந்த பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
வடக்கு கிழக்கில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் அராஜகங்கள் தொடர்ந்த வண்ணம் உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படாமை பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்துவதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் சர்வ செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
பொன்னாலை பகுதியிலே கிருஷ்ணவேணி என்கின்ற ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய வளவிலே ஒரு குழாய் கிணறு ஒன்றை அமைப்பு அமைத்துக் கொண்டிருந்த பொழுது அங்கு சென்ற வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய போலீசார் அந்த அனுமதி பெறப்படவில்லை என்பதனை காரணம் காட்டி அவரிடமிருந்து எண்ணாயிரம் ரூபாய் கப்பத்தை பெற்றுக் கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த தாய்க்கு உடைய மகன் இப்பொழுது காப்போத்தா உயர்தரம் படித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய பாடசாலை கல்வி நேரம் போக மிகுதி நேரத்திலே கூலி வேலை செய்து அதிலே சேமித்த பணத்திலே தான் இந்த குழாய் கிணறு அமைக்கின்ற பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பணத்திலே தான் எண்ணாயிரம் ரூபாய் பிடுங்கி சென்றிருக்கிறார்கள் வட்டுக்கோட்டை போலீசார். அந்த போலீசாருடைய பெயர் சுமணஸ்ரீ, குமார மற்றும் கசுன் என்ற மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த கப்பத்தை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். போன்று காங்கேசன்துறை விசேட போலீஸ் பிரிவைச் சேர்ந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், அவருடைய போலீஸ் இலக்கம் தொண்ணூறு எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. இந்த நபர் கடந்த சில இருபத்தோராம் தேதி மே மாதம் இருபத்தோராம் தேதி வாளால் பொதுமகன் ஒருவரை வெட்டியிருக்கிறார். அவர் அந்த அந்த சம்பவம் தொடர்பாக இன்று வரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. துரதிருஷ்டவசமாக கடந்த முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஏஎஸ்பி யாழ்ப்பாணத்திற்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சர் கூறுகிறார், அந்த அங்கே ஒரு அவர் ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக தடு தடுக்க முற்பட்ட போது அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தடுக்க முற்பட்ட போதுதான் அந்த தவறுதலாக அந்த வாள்வெட்டு நடைபெற்றது என்று சொல்லி. ஆனால் அது அப்பட்டமான பொய். என்னிடம் ஆவணங்கள் இருக்கிறது, அந்த ஆவணங்களை நான் இங்கே சமர்ப்பிக்கின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் வாலிபர் முன்னணி தலைவர் லோகிதர ராஜா திவாகரனை எதிர்வரும் பதினோராம் தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவிற்கு விசாரணைக்கு வருமாறு இன்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியினரால் மக்கள் நலன் சார்ந்த பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் பல போராட்டங்களில் முன் முன்னின்று செயற்பட்ட நிலையிலேயே விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாலைதீவு வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீர் இலங்கைக்கான தனது மூன்று நாள் பயணத்தை இன்று முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய நிலையில் மாலைதீவில் வசிக்கும் மூதாளர்கள் இலங்கையில் நிரந்தர வதிவிடத்தை பெற்று வாழ்வதற்கான திட்டங்கள் அவரது பயணத்தின் போது தீவிரமான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதான தகவல்கள் வெளிவந்துள்ளன.
மாலைதீவில் வசிக்கும் வயதானவர்களில் கணிசமானோரை அந்த தீவிலிருந்து வெளியேற்றி அவர்களை இலங்கையில் நிரந்தரமாக தங்க வைக்கும் திட்டத்துடன் மாலைதீவு வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீர் இலங்கைக்கு சென்ற விடயம் பகிரங்கமாகியுள்ளது. அமைச்சர் மூசா ஜமீர் இலங்கைக்கான தனது மூன்று நாள் பயணத்தை இந்த வாரம் நிறைவு செய்த நிலையில் இந்த விடயம் அம்பலமாகியுள்ளது.
கடந்த மூன்றாம் திகதி இலங்கைக்கு சென்ற மாலைதீவு வெளியுறவு அமைச்சர் இன்று தனது பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய நிலையில் மாலைதீவில் உள்ள மூதாளர்களுக்கு இலங்கையில் நிரந்தர வதிவிடத்தை வழங்கும் திட்டங்கள் இந்த பயணத்தில் தீவிரமான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை தெரிகிறது. மாலைதீவின் மூத்த குடிமக்கள் இலங்கையின் மருத்துவ வசதிகளை பெற்று தமது இறுதி காலத்தை இலங்கையில் கழிக்க விரும்புவதால் அவ்வாறானவர்களுக்கும் இலங்கையில் நிரந்தர வதிவிட வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என மாலைதீவு தரப்பிலிருந்து ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த திட்டம் குறித்த செய்திகள் பரவியதும் இலங்கையின் சமூக வலைதளங்களில் இதற்கு எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டம் மூலம் நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சட்டமூலத்திற்கு ஆதரவாக நூற்று மூன்று வாக்குகளும் எதிராக ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் அளிக்கப்பட்ட நிலையில் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு சட்ட மூலத்தில் ஐம்பத்தி நாலு ஏற்பாடுகள் காணப்படுகின்ற நிலையில் அவற்றில் பெரும்பாலான சரத்து விதிகள் அரசியலமைப்புக்கு முரணானது என்று உயர்நீதிமன்றம் வியாக்கியானம் வழங்கியிருந்தது. அத்துடன் அரசியலமைப்பின் பன்னிரண்டாவது பிரிவின் முதலாவது சரத்தின் விதிகளை மீறும் வகையில் ஒரு சில ஏற்பாடுகள் காணப்படுவதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்தது. இதனால் சட்ட மூலத்தை முழுமையாக ஆராய்ந்து முறையான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் மின்சாரத்துறை அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சட்டமூலத்தின் மீதான இரண்டாம் நாள் விவாதத்தை இன்று நாடாளுமன்றத்தில் ஆரம்பித்து வைத்திருந்தார். விவாத முடிவில் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியெல்ல வாக்கெடுப்பை கோரியிருந்தார். இதனையடுத்து இடம்பெற்ற இலத்திரனியல் முறையிலான வாக்கெடுப்பில் சட்டமூலத்துக்கு ஆதரவாக நூற்றி மூன்று வாக்குகளும் எதிராக ஐம்பத்தொன்பது வாக்குகளும் வழங்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி நாலு மேலதிக வாக்குகளினால் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் வாக்களிப்பில் கலந்து கொண்டதுடன் அறுபத்தி ரெண்டு பேர் வாக்களிப்பை புறக்கணித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்ததுடன் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இந்த வாக்கெடுப்பை தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகள் புறக்கணித்துள்ளன. அதேபோல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், தேசிய காங்கிரஸ் தலைவர் அதாவுல்லா ஆகியோரும் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் முதலாவது பேரணி எதிர்வரும் ஜூன் மாதம் எட்டாம் தேதி அம்பலாந்தோட்டையில் நடைபெற உள்ளதாக கட்சியின் சிரேஷ்ட உப தலைவரும் அமைச்சருமான மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் அதற்கான நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் முதலாவது பேரணி நாட்டிற்கு வெற்றி, எதிர்காலத்திற்காக ஒன்றிணைவோம் என்னும் தொனிப்பொருளில் இடம்பெறவுள்ளதாக கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவரும் அமைச்சருமான மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இந்த புதிய கூட்டணி எதிர்காலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தையும் உள்ளடக்கும் வகையில் செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மாவட்டங்களில் நடைபெறும் பேரணிகளில் அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி உறுப்பினர்கள் மாத்திரம் பங்கேற்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் புதிய கூட்டணியின் பொதுக்கூட்டத்தை மிகவும் வலுவாகவும் வெற்றிகரமாகவும் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான புதிய கூட்டணியின் பலம் என்னவென்பதை இந்த கூட்டத்தொடரின் மூலம் புரிந்து கொள்ள முடியும் என அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் தெரிவித்துள்ளார்.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
நல்லூர் பெருந்திருவிழா பத்திரிகை யாழ் மாநகர சபையிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த மகோற்சவ பெருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் நல்லூர் ஆலய வெளிச்சுற்றாடல் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் யாழ் மாநகர சபைக்கு இன்று காலை பத்து மணியளவில் மகோற்சவ பத்திரிகையும் காளாஞ்சியும் தேவஸ்தானத்தால் சம்பிரதாயபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் உள்ள உடல் ரீதியாக பாதிப்படைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான இலவச ஆயுர்வேத மருத்துவ முகாம் ஒன்று இன்று தம்பலகாமம் பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது. தம்பலகாமம் பிரதேச செயலாளர் ஜே ஸ்ரீபதியின் வழிகாட்டுதலுக்கு இணங்க இடம்பெற்ற குறித்த மருத்துவ முகாமானது கப்பல்துறை ஆயுர்வேத வைத்தியசாலையுடன் இணைந்து தம்பலகாமம் பிரதேச செயலகமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. உலக சுற்றாடல் தினத்தினை முன்னிட்டு சுற்றாடல் துறைக்கு பிரசித்தி பெற்ற அருகம்பை கடற்கரை பிரதேசத்தையும் அதனை அண்டியுள்ள சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் நோக்கில் பொத்துவில் சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தினால் சிரமதான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தூய்மையான கடற்கரை பிரதேசம் எனும் தொனிப்பொருளில் இடம்பெற்ற சிரமதான நிகழ்வில் அருகம்பை கடற்கரை பிரதேசத்தில் காணப்பட்ட பொலித்தீன்கள், திண்ம கழிவுப் பொருட்கள் துப்புரவு செய்யப்பட்டு அகற்றப்பட்டது. அத்துடன் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்களும் அழிக்கப்பட்டதுடன் கடற்கரை பிரதேசத்தில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த தடைகளும் அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக இன்று காலை வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இன்று காலை இரண்டு உந்துருளிகளில் முகத்தை மறைத்தவாறு வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் கோடரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான இளைஞர் கையில் பலத்த காயமடைந்த நிலையில் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு வாக்குகளை குறிவைத்து யாழ்ப்பாணம் செல்கிறார் சஜித் பிரேமதாச. தமிழரசுக் கட்சியின் ஆதரவு குறித்த சஜித் தரப்பு கருத்தை நிராகரித்த சுமந்திரன். ஸ்ரீதரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உட்பட tamil அரசியல் தலைவர்கள் மோடிக்கு வாழ்த்து. ரணில் உட்பட்ட தலைவர்களின் பங்கேற்புக்காக மோடியின் பதவியேற்பு பின்னகர்த்தப்பட்டதாக தகவல். இலங்கையில் மாலத்தீவு மூதாளர்களை நிரந்தர வதிவிட உரிமையுடன் குடியேற்ற திட்டம். மாலத்தீவு அமைச்சரின் கொழும்பு பயணத்துடன் வெளிப்பட்ட தகவல். ஸ்ரீலங்காவின் மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம். மின் கட்டணங்களில் எதேச்சதிகாரம் வரும் என எதிர்க்கட்சிகள் கண்டனம். திமுக சதியால் விஜய பிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டதாக பிரேமலதா குற்றச்சாட்டு. நீதிமன்றம் உத்தரவில் மட்டும் மறுவாக்கு எண்ணிக்கை என்கிறார் தமிழக தேர்தல் அதிகாரி. பிரான்சில் நோர்மண்டி தரையிறக்கத்தின் எண்பதாம் ஆண்டு நிகழ்வுகள். ஜோ பைடன், மன்னர் சார்ல்ஸ் உள்ளிட்ட தலைவர்கள் நேரடி பிரசன்னம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.